Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் குபேரா திரைப்படத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க என்னன்றதை நம்ம பார்ப்போம். குபேரா படம் வந்து நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டான படம் தான், பரவாயில்ல, பார்க்கலாம். என்ன சொல்கிறது, தனுஷும் நாகார்ஜுனாவும் சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. வாங்க என்னன்றதை நம்ம பார்த்துருவோம். இப்போது ஒரு ஒரு பிச்சைக்காரங்களை பணக்காரங்க எப்படி நடத்துகிறாங்க அப்படின்றது ஒரு விஷயம். அடுத்து பிச்சைக்காரன் வந்து பணக்காரன் ஆயிட்டான்னா அவன் என்ன பண்ணுறான் அப்படின்றதையும் இதில் வந்து நல்லா காட்டியிருக்கிறாங்க. எப்படின்னா, பணக்காரங்க என்ன பண்ணுறாங்க, பிச்சைக்காரங்களை கூட்டின்னு போயிட்டு பினாமியாக வச்சுன்னு இருந்துட்டு அவங்கள வந்து அவங்க மேலே பணத்தை வர வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து கொன்று போட்டுடுறாங்க. இதுதாங்க கிளைமாக்ஸு. பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இது உண்மையிலே நடந்த விஷயங்களா இல்லை பணம் எடுக்கிறதுக்காக எடுத்தாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். எப்படின்னா, இப்போ வந்து பாருங்க, பிச்சை எடுத்துன்னு இருக்கிறாங்க. பிச்சை எடுத்துன்னு இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டின்னு போயிட்டு நல்லா ரெடி பண்ணுறாங்க. அவங்கள வந்து நல்லா ஒரு பெரிய ஹை லெவலில் வந்து நல்லா பெரிய பணக்காரனாக இருந்தால் எப்படி இருப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்கள ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு அவங்க மேலே வந்து பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த பணத்தில் இருந்து இவங்க அதுக்கப்புறம் கணக்கு காட்டாமல், அதாவது வந்து என்ன பண்ணுறது, நாட்டுக்கு வந்து கணக்கு காட்டாமல் நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம், இவங்க இருந்தால் உயிரோடு இருந்தால் அது ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கொலை பண்ணி போட்டுடுறாங்க. கொலை பண்ணி போட்டுட்டு அந்த பணத்தை அவங்க எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இதில் நாகார்ஜுனாவையும் நல்ல ஒரு ஆஃபீஸராக, நல்ல ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸராக வந்து உருவாக்கி அவனை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அவன் வந்து சொல்கிறான், பிச்சைக்காரங்களை எடுத்துன்னு வந்து நம்ம வந்து பணத்தை அவங்க மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம எடுத்துக்கலாம், அவங்கள அதுக்கப்புறம் விட்டுடலாம் அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்தை தான் சொல்கிறான். ஆனால் பணக்காரன் வந்து என்ன பண்ணுறான், அவனுக்கு வந்து கொடூரமான ஒரு புத்தி வருது. அவங்க உயிரோடு இருந்தால் திருப்பி அதை வந்து வெளியில் சொல்லிடுவாங்க, நம்மளை பற்றி வெளியே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம கொன்னுடலாம், அவங்க உயிரோட வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதில் சரின்னு நாகார்ஜுனாவே போய் தேடுறான். தேடும்போது தனுஷும் கிடைக்கிறான். தனுஷ் ஒரு ரெண்டு பொண்ணுங்க, ஒரு பொண்ணு, ஒரு 2 3 4 5 பேரை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டின்னு வந்து அவங்கள ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே மேக்கப் பண்ணி நல்லா ட்ரெஸ் பண்ணி அழகாக ரெடி பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தர் பேரையும் ஆதார் கார்டு உருவாக்கிட்டு ஆதார்லேருந்து நம்ம பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண உடனே அவங்கள எடுத்துன்னு போயிட்டு கடலில் போட்டு கொன்னுடுறாங்க. இதே மாதிரி 2 பேரை கொலை பண்ணிடுறாங்க. அப்போ வந்து தனுஷுக்கு தெரிஞ்சிடுது, என்னடா இது போகிறவங்கெல்லாம் திரும்பி வரமாட்டேன்றாங்க, எங்கன்னு சொல்லிட்டு நாகார்ஜுனா கிட்ட கேட்கும்போது நாகார்ஜுனா வந்து அழுகுறான். அவனாலே எதுவும் பண்ண முடியல. ஏன்னா அவனையும் வந்து அதே மாதிரி வந்து ஒரு இதுல இருந்து இப்போ பிச்சைக்காரனாக இருந்து கொண்டு வந்து அவனையும் அந்த மாதிரி உருவாக்கி இருக்கிறதுனால அவனாலேயும் அவன் எதுனா பண்ணாக்கா உன் குடும்பத்தை கொலை பண்ணிடுவேன், அவன் குடும்பம் இருக்காது, நீ இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் வந்து மிரட்டி வைப்பாங்க. அவனால் எதுவுமே பேச முடியாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது தான் இவன் தனுஷ் வந்து கிடைக்கிறான். தனுஷ் வந்து என்ன பண்ணுறான், தனுஷை வந்து ஆதார் கார்டு மாற்றிட்ட உடனே எல்லாரும் வந்து கொன்று போட்டுறாங்களேன்ற ஃபீலிங்லேயே வந்து இவன் வந்து ஸ்மோக் பண்ணுவான். அவன் ஸ்மோக் பண்ணிட்டு அப்படியே படுத்துறான். அதை படுத்த உடனே என்ன ஆகுதுன்னா 10,000 கோடி வந்து நான் தனுஷோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது. அப்புறம் தனுஷோட அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆன உடனே எதுவுமே பண்ண முடியாது இல்லைங்களா. அதுக்கப்புறம் அவனை வந்து கொல்றதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து நாகார்ஜுனா வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறான், கொன்னுடாதீங்க அவனை, அவனை கொன்னுட்டுமானா நம்மளுக்கு வந்து இந்த பணம் கிடைக்காம போயிடும், அவனை உயிரோட வேணும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி பிடிக்கிறாங்க. ஆனால் அவன் வந்து கிடைக்கவே மாட்டான். அதுக்கப்புறம் வந்து அவன் வந்து ஒரு பொண்ணை ஒரு அந்த அந்த ஓடி ஓடி போயின்னு இருக்கும்போது ஒரு பொண்ணை வந்து பார்ப்பான். அதான் ரேஷ்மி பந்தனா. அந்த பொண்ணை பார்க்குறான். அந்த பொண்ணை பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கிட்ட பின்னாடியே போவான். அவனுக்கு வந்து சொல்லுவான், அவகிட்ட இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, இந்த மாதிரி என்னை வந்து இது பண்ணியிருக்காங்க, என் மேலே பணம் வந்து இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். சொல்லும்போது அவன் வந்து நீ போயிடு, நீ என் கூட இருக்காத, நீ இருந்தேன்னா என்னையும் சாகடிச்சிடுவாங்க, நீ போயிடுன்னு சொல்லி சொல்கிறா. ஆனாலும் அவன் வந்து போக மாட்டான். அதுக்கப்புறம் நாகார்ஜுனா வந்து கேட்பான், நாகார்ஜுனா கிட்ட ஃபோன் பண்ணுவான். நாகார்ஜுனா வர சொல்லுவான், நான் வரேன் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வரும்போது அவனும் வரும்போது எல்லாருமே துப்பாக்கியோட எடுத்துகிட்டு வருவாங்க. போலீஸ் வரும். போலீஸை வந்து நாகார்ஜுனா சுட்டுடுவான். ரொம்ப மிரட்டினதுனால நாகார்ஜுனா அவனையும் சுட்டுருவான். அப்போது எல்லாரையும் சுட்டிட்டே வருமே, நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக இருந்துட்டு அவங்க பொண்டாட்டி பிள்ளைய வந்து வெளிநாட்டுக்கு ஃப்ரெண்டு கிட்ட அமுச்சிடுறான். அமுச்சிட்டு இவன் வந்து வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணிடுறான் எல்லாத்தையும், என்னென்ன யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்றத ரெக்கார்ட் பண்ணிடுறான். ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவனும் நான் உன்னை காப்பாற்றுறேன், நான் உனக்காக தான் ஹெல்ப் பண்ணுறேன், நீ வான்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிட்டு, அது பாரு, அந்த என்னை கூட இருந்த பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டான எங்கள் தங்கச்சி, அவளையும் கொன்னுட்டிங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் வந்து அவளை காப்பாற்றி ஒரு இடத்துல வச்சுருக்கேன், வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டின்னு போய் காட்டுவான். இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது என்ன ஆகுதுன்னா, இவங்க அந்த தங்கச்சியை கூட்டின்னு போவாங்க. கூட்டின்னு போகும்போது இந்த ரவுடிங்க வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க இவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ஷூட்டிங் பண்ணுறாங்க. ஷூட்டிங் பண்ணும்போது இந்த பொண்ணையும் ஷூட் பண்ணிடுறாங்க. இந்த பொண்ணும் விழுந்துடுறா. விழுந்துட்ட உடனே இவளுக்கும் அந்த குழந்தை பிறந்துடும். குழந்தை பிறந்த உடனே இவங்க கையில் எடுத்துக்கிறாங்க. ரேஷ்மி மந்தனாவும் தனுஷும் ரெண்டு பேரும் கையில் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கின்னு அந்த பொண்ணு வந்து இறந்துடுறான். இறந்துட்ட உடனே அதுக்கப்புறம் இவன் வந்து உனக்கு பணம் தானே வேணும், பணத்தினால தானே நீ இந்த மாதிரி பண்ணுற, உனக்கு ஒத்த பைசா உனக்கு கிடைக்காத மாதிரி நான் பண்ணுறேன்டா பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து பணத்தை, அவனோட பணத்தை எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு அவன் வீட்டு வாசப்படி மேலே முன்னாடி கொட்டிடுறான். கொட்டிடும்போது என்ன ஆகுதுன்னா, எல்லாருமே வந்து மீடியாக்காரங்கெல்லாம் பேசி, நீ இந்த மாதிரி பண்ணுற, இது பிளாக் மணி, இவ்வளோ பணம் உனக்கு எங்கேருந்து வந்துச்சு, நாட்டில் வந்து இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போது உனக்கு மட்டும் எவ்வளோ வந்துச்சுன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அவனை அரசியலில் இருந்தும் அவனை வந்து தள்ளி வச்சிடுறாங்க. அப்புறம் இவனை கொல்றதுக்காக ரெடி பண்ணுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, இவன் என்ன பண்ணுறான், அந்த ரவுடியை வர வச்சு அவனை சாகடிச்சு போட்டுட்டு அந்த குழந்தைய வந்து தூக்கி விசிறடிச்சிடுறான். குழந்தை விசிறடிச்ச உடனே அவனுக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்த உடனே என்ன பண்ணுறான்னா, இவனை வந்து அடித்து அவனை சாகடிக்க ட்ரை பண்ணுறான். ரெண்டு பேருமே செம்மையாக அடிச்சுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து நாகார்ஜுனாவை அந்த ரவுடி வந்து சுட்டுடுறான். சுட்டுடும்போது இவன் அழுகுறான், நீ எங்களுக்கு ஹெல்ப் பண்ண போயிட்டு நீ உன்னோட உயிர் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். அப்போது வந்து அந்த பென் டிரைவரெல்லாம் வந்து இவங்கிட்ட கொடுத்துறான். அந்த பேக்கை வந்து இவங்கிட்ட கொடுத்துட்றான். நீ வந்து நான் இருந்தாலும் இல்லைன்னாலும் நீ வந்து மீடியாக்கு இதை வந்து கொடுத்துடு அப்படின்னு. அப்போது இவன் என்ன பண்ணுறான், அவனை சாகடிச்சிட்டு அவனையும் ரவுடியையும் வந்து சாகடிச்சு போட்டுட்டு அடுத்து வந்து இந்த வீடியோவை வெளிவிட்டுறான். வீடியோ வெளியிட்ட உடனே எல்லாருக்குமே வந்து இவன் மோசமானவன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவனை வந்து எல்லாருமே அவனையும் சாகடிச்சிடறான். தனுஷ் வந்து அவனை சாகடிச்சு போட்டுறான். பணத்தை எல்லாம் பிச்சைக்காரங்களுக்கும் இல்லாதப்பட்டவங்களுக்கும் உதவி பண்ணுறான். இதுதாங்க கிளைமாக்ஸு. பிச்சைக்காரனாக இருந்து பணக்காரன் ஆனால் என்ன பண்ணுறானுங்கன்னு, பணக்காரனுங்க வந்து பிச்சைக்காரங்களை என்ன பண்ணுறாங்கன்றதை வந்து தெள்ள தெளிவாக காட்டியிருக்கிறாங்க. இதுதாங்க கிளைமாக்ஸு. நன்றி, பாய் பாய். அடுத்த ஒரு தகவலோட உங்களை சந்திக்கிறேன்.